Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் ஆண்டவரை குறித்ததான வார்த்தைகளை குறித்து கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டு இருக்கோம். அவருடைய பிறப்பை குறித்ததான தீர்க்க தரிசனங்கள், அவை நிறைவேறின விதங்கள், அது மட்டுமல்ல அவர் எதிர்பார்க்கிற காரியங்களை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வசனத்தை பார்ப்போம். சங்கீதம் எழுபத்தி இரண்டாம் அதிகாரத்தின் பதினொன்றாம் வசனம். சகல ராஜாக்களும் அவரை பணிந்து கொள்வார்கள், சகல ஜாதிகளும் அவரை சேவிப்பார்கள். எல்லாரும் அவருக்கு முன்பாக பணிந்து கொள்கிறவர்களாய் சேவிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இன்னைக்கு நமக்குள்ள ஒரு நிர்விசாரம் இருக்கு. கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம் நமக்குள்ள இல்லை. ராஜாக்கள் கூட பணிந்து கொள்கிறார்கள். தான் ராஜா, தான் தான் இந்த நாட்டுக்கே தலைவன், என்னாலதான் எல்லா காரியங்களும் நடக்கும் சொல்லிட்டு நிறைய காரியங்களை குறித்து நம்ம அந்த ராஜாவுடைய இருதயத்துல இருக்கலாம், பெருமை இருக்கலாம், அவனுக்கு கீழே தான் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவனுமே ஆண்டவரை பார்த்து பணிந்து கொள்ளுகிறான். ஜனங்கள் எல்லாரும் எல்லா ஜாதிகளும் அவரை சேவிக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை ஒரு காரியத்தை குறித்து யோசிக்க சொல்லுகிறார். என்ன காரியம் தெரியுமா? நம்ம அவருக்கு முன்பாக உண்மையாகவே பணிந்து கொண்டிருக்கிற அந்த ஒரு இருதயத்தை கொண்டிருக்கிறோமா? அதாவது பணிந்து கொண்டிருக்கிறோம்னா முட்டி போடுறது இல்ல, அப்படியே விழுந்து கிடக்கிறது இல்ல, பயத்தோடு கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயத்தின் ஆவி நம்ம இடத்துல இருக்கிறதா? கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம் இருந்ததுன்னா நம்ம அவர் நம்ம மன்னிச்சிருவாரு, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், இல்லைன்னா எனக்கு இப்படி லெத்தாஜிக்கா நம்ம பேச மாட்டோம். நம்ம ஆண்டவருக்கு முன்பாக ஏதாவது தப்பு செய்யணும், ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க சொல்லிட்டு அவர் பாதத்துல விழுந்து அழுவோம். அந்த ஒரு பயமே இந்த காலங்களில இல்லாம போயிடுச்சுல. கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு நடுக்கம் நம்ம இடத்துல இல்லைல்ல. யோசிப்ப பாருங்களேன், ஒரு வேதம் கிடையாது, வேதாகமும் கிடையாது, எந்த காரியமும் கிடையாது. தன்னுடைய தகப்பன் இடத்துல, தன்னுடைய தாத்தாவின் இடத்துல, தனக்கு மூதாதையர்கள் இடத்துல கர்த்தர் பேசின விதங்கள், கர்த்தர் நடந்த விதங்களை கேள்விப்பட்டே அவன் கர்த்தர் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு பயம் அவன் இடத்துல இருந்துதான். இன்னைக்கு நம்ம கிட்ட அப்படி இருக்குதா? யாருமே இல்லைன்னா யாருக்கு என்ன தெரிய போகுதுன்னு தப்பு செஞ்சுட்டு உட்காந்துருக்கீங்களா? தவறான போனோகிராஃபியை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்களா? தவறான நபர்களோட சேட் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்களா? இப்போ ஆண் வந்து பெண்ணோட புனை பெயர்ல வைத்து கொண்ட ஜென்ஸோட நீங்க சேட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல பெண்களோட சேட் பண்ணிட்டு இருக்கீங்களா? பெண்கள் ஆண்களுடைய பெயர்ல வைத்து ஆண்களுடைய டீட்டெயில்ஸை கேதர் பண்ணிட்டு இருக்கீங்களா? வெட்கம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்க? ராஜாக்கள் என்னை பார்த்து பணிந்து நின்றார்கள், ஜாதிகள் என்னை சேவித்தார்கள். இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்க இருதயத்துல எங்க? நடுக்கத்துடனே கர்த்தரை சேவிங்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆனா நடுக்கம் எங்க போச்சுன்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து கேட்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில உண்மையான க உண்மையாக நம்மளுடைய இருதயத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயத்தின் ஆவியை ஆவியானவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டு எல்லா நேரமும் எல்லா நொடிகளும் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களை, கர்த்தரின் பார்வைக்கு பிரியமானவர்களாய் நடக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தோட இந்த இரவுல நம்ம ஜெபத்தை ஏறெடுக்க போறோம். எத்தனை பேருக்கு இது இப்படி இருக்கணும், ஆண்டவருக்கு பிரியமான வார்த்தையை வாழணும், வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? நானும் தான் ஆசைப்படுறேன். ஸோ இன்று இரவு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை மாற்றுங்க, எங்களுக்குள்ள ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனையோ பேருக்கு இல்லாத சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. இந்த இரவுல ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே உம்மை உம்மை பா உம்மை என் கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற ஆண்டவரே அந்த சி அந்த நோக்கம், அந்த சிந்தை எங்களுடைய இருதயத்துல எப்பொழுதும் இருக்கணும் ஆண்டவரே. அந்த அலர்ட்னஸ் எங்களுடைய இருதயத்துல இருக்கணும் ஆண்டவரே. எப்பொழுதும் உமக்கு பயந்து நடக்கிறவர்களா நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. எந்த விதத்திலும் சூழ்நிலைக்கு அடிமைகளாய் நாங்கள் மாறிடாதபடிக்கு ஆண்டவரே, என் கர்த்தர் எப்ப பார்த்தாலும் மன்னிச்சிருவாருன்ற அந்த லத்தாஜிக்கு எங்களுக்கு வரக்கூடாது ஆண்டவரே. அப்பா, நீர் மன்னிக்க தயவு பெருத்தவர் தான். ஆனா அதே தேவன் கோபமுள்ள தேவன், சினங்கொள்ளுகிற தேவன், எரிச்சல் உள்ள தேவன் ஆண்டவரே, நீர் பயங்கரமானவர் என்பதை ஆண்டவரே ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே. அப்பா, நீர் ஆண்டவரே அவர்கள் செய்கிற தவறுகள் அவங்கள மட்டும் இல்லை, அவங்க சந்ததிகளின் சந்ததிகள் ஏழு தலைமுறை வரைக்கும் கேள்வி கேட்பீங்களே, அந்த ஒரு பயம் ஆண்டவரே எங்களுடைய இருதயத்துல இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த இரவுல ஆண்டவரே உம்மை ஈஸியாய் நாங்கள் எடுத்துக்கொள்கிறவர்களாய் அல்ல, பொக்கிஷமாய் எடுத்துக்கொள்கிறவர்களா நாங்கள் இருக்க, உமக்கு உண்மையாய் பயந்து சேவிக்கிறவர்களாகவும் பயந்து நடக்கிறவர்களாகவும் பணிந்து கொள்கிறவர்களாகவும் எங்களை நாங்கள் இருக்கும்படி எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. ஆவியானவரே, எங்களை உதவி செய்யுங்க, எங்களை பெண்ட் பண்ணுங்க ஆண்டவரே. எது எதுல நாங்க வளைந்து கொடுக்கலையோ எங்களை வளைந்து கொடுக்கத்தக்கதான ஒரு நீர் நீர் கண்ணோக்குகிற ஒரு ஆத்மாவாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.